வணக்கம் நேயர்களே, இருபத்தெட்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்களில் நிச்சயம் வெற்றி அடையும். இன்றைய நாள் உங்களுக்கு புதிய நபர்களின் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வீர்கள். உங்களை சுற்றி நன்மைகள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மறதியால் புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடனும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுப்பதாலும் தடைகளை வென்று நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமைவதற்கான வாய்ப்புகள் அமையும். மிதுன ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மின்சாரங்களை கையாளும் போது அதிக அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகளை தவிர்த்து விடுங்கள். பொறுமையும் நிதானமும் அதிக தேவையான நாளாக இன்றைய நாள் தென்படுகிறது. கடகராசி நேயர்களே, மனதில் இருந்த மனக்கவலைகள் தீர்வதற்கான சூழல் கிட்டும். தடைகள் விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிட்டுவதற்கான சூழலும் தென்படுகிறது. போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றலாம். முயற்சியுடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் நிச்சயம் வெற்றியான நாளாக இன்றைய நாள் அமையும். கன்னிராசி நேயர்களே, பொறுமை நிதானமும் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம் தேவை. வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் பலவித நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, மனதில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். புதிய திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். எதிர்பார்த்த தொழில் பதவி பட்டங்கள் அமையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, மனதிலே அசாத்தியமான தைரியம் ஏற்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உங்களை சுற்றி என்ன நடக்கும் என்பதை உணர்ந்து செயலாற்றுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் மேலும் நல்ல பலன்கள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, குழந்தைகள் விடயத்தில் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உறவினரிடத்தை விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. விட்டுக் கொடுப்பும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
மீனராசி நேயர்களே, இனம் புரியாத மனசோர்வு ஏற்படும். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். மேலதிகாரிகளின் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. எனவே விட்டுக் கொடுப்புடன் பொறுமையுடன் செயலாற்றீர்களானால் தடைகளை தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கையான சூழல் உருவாகும். தைரியமாக செயலாற்றுங்கள்.